உங்களுக்கு தகுந்த மாதிரி அது எளிதாக்கப்படும். அது எளிதாக்கப்படும். ஒரு விஷயத்தை பயிற்சி செஞ்சுட்டு ஒருத்தன் ஹேண்டில் பண்றதுக்கும் பயிற்சி செய்யாம ஒருத்தன் ஹேண்டில் பண்றதுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட் கவனிச்சிருக்கீங்களா? அப்போ உங்க வாழ்க்கையில புதுசா ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை நீங்க ஃபேஸ் பண்ணும்போது ஒரு பயம், ஒரு நடுக்கம், ஒரு கடினம் எல்லாமே இருக்கும். ஆனா புதுசா ஒரு பிரச்சனை உங்க முன்னாடி வந்திருக்கும் போது அது உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டு அது உங்களுக்கு உள்ளேயே தீர்க்கப்படக்கூடியதா கூட இது இருக்கும். அந்த பிரச்சனை வந்து போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான விஷயத்தை இவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு. ஸோ வாழ்வது.